எனக்கு கிரவுண்ட் லெவல் பல்ஸ் தெரியுதுங்கண்ணா. நான் கிரவுண்டில் இருக்கிற ஆள்.
எதுக்கு?
நான் வந்து எங்கேயுமே உட்காரதில்ல.
ஆமா, ஆய் போற மாதிரி ஒருத்த உட்காந்துட்டு இருக்கிறான். என்னடா புறம்போக இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
கம்ப்ளீட்டாக கிரவுண்டில் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் 10 மணி நேரம் டஸ்ட்டில் வியர்வையில் என் கையெல்லாம் பாருங்கள்.
கைவலி, கால்வலி, மூட்டுவலி, முதுவலி, நெஞ்சுவலி, பித்தம், கமம், அஜீரணம், கும்பவாயு, சூலகவாயு, பாரிசவாயு.
நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். 2024 I am extremely confident, super கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
2024 கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக அண்ணாமலை வந்து நான் போட்டியிடலை எனக்கு
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
நான் மக்களை படிக்கிறேன், மக்களோட ரீட் பண்ணுறேன், மக்களோட இருக்கேன். டெய்லி மினிமம் 25,000 பேர்த்த 60 நாளாக பார்த்துட்டு இருக்கேன். 2024 எலெக்ஷனில் நான் ஒரு நம்பர் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்க அது வருதா இல்லையான்னு பாருங்க.
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சில இடத்துல குறி வச்சா அது தப்பாதுண்ணா. எழுச்சி தெரியுது.
அண்ணாமலை வந்து நான் போட்டியிடலை, எனக்கு வந்து இருக்கிற வேலையே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. எல் முருகன் அவர்கள் கூட மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுத்து போறாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பாஜகவில் இப்போதைக்கு ஒரு தெரிந்த தலைவர்கள்.
என்ன வேலைக்கு வைக்கிறது? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியயா?
எப்படி
பாஜக வந்து தமிழகத்துல 25 தொகுதிகளை கைப்பற்றுவோம்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து 2 பேருமே போட்டியிடலை அப்படிங்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்னைக்கும் யாரையும் எதிரியா நினைச்சதில்லை. ஆனா என்ன எதிரியா நினைச்ச யாரும் இருந்ததில்லை.
அதாவது 25 தொகுதிகளில் போட்டியிடுவோம் அப்படின்னு எப்ப சொன்னாங்கன்னா தனியா சொல்லலை.
நம்ப முடியல பாஸ்.
பிஜேபி அதிமுக அணியில் இருக்கும்போது சொன்ன ஒரு கருத்து அது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
25 தொகுதியில போட்டியிடுவோம் அப்படின்னா அதிமுகவை விட நாங்க தான் பெரிய கட்சி என்பதுதான் அவங்க அதன் மூலம் உணர்த்திய ஒரு விஷயம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தமிழ்நாட்டையும் புதுவையும் சேர்த்து 40 தொகுதி இருக்கு. அதுல நாங்க வந்து 25 தொகுதியில போட்டியிடுவோம்னு அதிமுக கூட்டணியில் இருந்து கொண்டு சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட 7-8 கட்சி கூட்டணி, திமுக கூட்டணியில எப்படி ஒரு 7-8 கட்சி இருக்கமோ அதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு 7-8 கட்சி கூட்டணியா தான் அது வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது 25 தொகுதியில பாஜக போட்டியிடும்னு அண்ணாமலை ஒன்றுக்கு பல முறை போராட்டமெல்லாம் பேசி ஒரு கருத்து பரப்புரை செஞ்சிட்டு இருந்தா
என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா?
அதிமுக உள்ளிட்ட மீதி 7 கட்சிக்கும் அந்த 15 இடம் தானா?
பானே, ஒன்னு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
தன்னை பெரிய கட்சி, அதிமுகவை விட வளர்ந்து விட்டோம், அதிமுகவை விட நாங்கள் பெரிய கட்சின்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண கட்சி.
Mummy, daddy, white rice Vellachami வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
பே மாதிரி வளர்ந்துட்டோம், பிசாசி மாதிரி வளர்ந்துட்டோம்னு சொல்லி பரப்புரை செய்த கட்சி.
மம்மி, நிறைய சோறு இருக்கு, கொஞ்சம் குழம்பு இருந்தா ஊத்துங்க.
அண்ணாமலை தலைமையில இருக்கிற பாஜக வேற, நீங்க பார்த்த பழைய பாஜக வேற.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
எத்தனை விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்ன கட்சி முதல்ல அண்ணாமலையில போய் களத்தை சந்திக்கணும். எல்முருகன் நீலகிரியில ஒர்க் பண்றாரு, ஆராசா அவ்வளவுதான் பரப்புரை பண்ணாங்கல்ல. ஏன் எல்முருகன் இன்னைக்கு திரும்ப ராஜ்யசபால வந்து எம்பி ஆயிருக்காரு?
முதல்ல செய்யுங்க.
நான் வேலை செய்யற இடத்துல நினைச்சா தாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
களம் என்று வரும்போது ஓடி விடுவாங்க. அவங்க மூடி வச்சுக்கிட்டு ஒரு மாயையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கையை திறந்து காட்டிட்டா எக்ஸ்போஸ் ஆயிடுவாமேன்னு சொல்லி இப்போ வந்து என்ன பண்ணணும்னு தெரியல.
அத்தே, கண்ணுல பட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்?
அவங்க அதிமுக கூட்டணியை முடிச்சுட்டு போகணும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கட்டுப்பட்டுட்டு எவ்வளவு வந்து நம்ம அசிங்கப்படுத்தினாலும் அவங்க நம்ம கூடயே இருப்பாங்கன்னு அண்ணாமலை ஒரு கணக்கு போட்டார்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஆனா அண்ணாமலையினுடைய அந்த துடுக்குத்தனத்தினுடைய வெளிப்பாடா எடப்பாடி ஏதோ கோச்சிக்கிட்டாரு.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
ஓபிஎஸ் சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும்னு சொன்ன உடனே எடப்பாடிக்கு அவருடைய இருப்பே கேள்விக்குறியாயிடுமே. என்ன நடத்துற சண்டையே இவங்களெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். தன் தலைமையில் கட்சி இருக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. தன்னுடைய இருப்பையே பிஜேபி கொஸ்டின் பண்ணுதா அப்படின்னு சொல்லி அவர் முறிச்சுக்கிட்டார். இதுதான் அடிப்படையான காரணம். வேற கொள்கை முறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது
என்ன என்னமோ திங்க் பண்றான்?
நீ வேலையால வளர்ந்தவன் இல்லடா, வாயால வளர்ந்தவன்.
ஆமா, நான் வாயால வளர்ந்தவன், நீ வாயாலே கெட்டவன்.
ஒரு கட்சி எடுத்த முடிவின் காரணமாக அந்த கூட்டணியில் இருந்த மீதமுள்ள 4-5 கட்சிகளும் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் அந்த கூட்டணியும் ஒரு உருப்பெறாமல் ஏறத்தாழ பிஜேபி தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைக்கு வந்துருச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒரு அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியை யாராவது சீண்டுவாங்களா? எந்த பிஜேபி தலைவராவது சீண்டாங்களா? வேற எந்த பிஜேபி தலைவராவது இந்த மாதிரி வந்து அதிமுக வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசினாங்களா? இல்லையே.
பார்க்கத்தான் ஒரு மாதிரி இருப்பேன்.
மோடியோ அமித்ஷாவோ கூட அப்படி பேசலையே. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை பேசி அவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையின் காரணமாக
எனக்கு கிரவுண்ட் லெவல் பல்ஸ் தெரியுதுங்கண்ணா. நான் கிரவுண்ட்ல இருக்கிற ஆள்.
இப்ப தனியா நிக்குது பிஜேபி. தனியா போய் தேர்தலில் நிக்க முடியுமா? கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல தேர்தலை சந்திக்க முடியுமா?
நீ ரொம்ப சூடா இருக்க. ஆமா கோவிந்தா, கெட்ட பையன் சூடாவே போட்டு பழகிட்டான்.
தமிழ்நாட்டில் மக்களால் வெறுக்கப்படுகிற இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி பிஜேபி.
கோணாண்டி கோணாண்டி.
தமிழ்நாட்டு மக்களால் விரட்டப்படுகிற இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி பிஜேபி.
கிரீம் காளி சூலி ஹோலி.
ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல.
அவங்க போய் தனியா நின்னா என்ன ஆகும்? அப்ப அண்ணாமலை இவ்வளவு நாளும் அந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார்ல.
அதருத அதருத உன் குத்தம்மா, அதருத அதருத என் குத்தம்மா.
பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக வாயில வந்ததை பேசுறது மூலமாக ஒரு லைம் லைட்ல நிக்கிறார்ல, அதன் மூலம் கட்சி வளர்ந்துருச்சுன்னு சொல்றாருல. உண்மையிலே கட்சி வளரவில்லை என்பது எப்ப தெரிஞ்சிரும்னா தேர்தலில் தெரிஞ்சிடும்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
இது ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தல் வரும்போது அவர் வந்து அது வரைக்கும் சவால் விட்டு பேசிட்டு இருக்கவர் அந்த ஒரு மாசம் மட்டும் காணாம போயிட்டார்.
உருட்டு வேலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா.
அண்ணாமலையினுடைய தலைமை குறைபாட்டால் ஏற்பட்டிருக்கிற சிக்கல் இது. இந்த சிக்கல்ல பிஜேபி இப்ப தத்தளிச்சுட்டு கிடக்குது.
எனக்கு பல்ஸ் தெரியுங்கண்ணா, நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். 2024 I am extremely confident, super கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
ஏதாவது இருக்கா உனக்கு? ஏதாவது இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா?
போய் களத்தில் நின்னா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. அதனால என்ன பண்றாங்க, களத்தை விட்டு ஓடுகிற வேலையை செய்யறாங்க. ஒரு கட்சி வளர்ந்திருக்கிறது அப்படின்னா, ஒரு கட்சி வளரணும்னு நினைக்கிற லீடர்ஸ் என்ன செய்யணும், முதல்ல அவங்க போய் நிக்கணும். நீங்க வந்து அண்ணாமலை நிக்க மாட்டாரு, எல்முருகன் நிக்க மாட்டாரு, வானதி ஏற்கனவே எம்எல்ஏ இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்காரு, வேற யார் தான் நிப்பா சொல்லுங்க?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
இது எதை காட்டுதுன்னா பிஜேபி வளரவில்லை என்பதை காட்டுது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.